அனைவருக்கும் வணக்கம். சாந்திமா சேனல்லேருந்து இன்றைக்கி ஒரு புதிய பேருந்து நிலையம் பற்றி பார்ப்போம். இந்த பேருந்து நிலையம் எங்கே இருக்குது தெரியுமா? அது நம்ம சென்னையில் தாங்க. சென்னையில் வண்டலூருக்கு பக்கத்தில் கிளாம்பாக்கம் அப்படின்ற ஊரில் இந்த பேருந்து நிலையம் உருவாக்கப்பட்டிருக்கு. இது எவ்வளோ பரப்பளவு தெரியுமா? எண்பத்தி எட்டு புள்ளி அஞ்சு ரெண்டு ஏக்கருங்க. புதிய பேருந்து நிலையம் பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த பேருந்து நிலையத்திற்கு நம்ம கலைஞர் நூற்றாண்டு பேருந்து நிலையம் அப்படின்னு பெயர் சூட்டப்பட்டிருக்கு. இந்த பேருந்து நிலையம் நுழைவாயிலில் வந்து, அதாவது என்ட்ரன்ஸில், அதை அந்த என்ட்ரன்ஸில் ஒரு ஆர்ச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்க ரொம்ப அழகாக பிரமிப்பாக இருக்குது. உண்மையிலேயே அது பார்க்குறதுக்கு ஏர்போர்ட் மாதிரியே இருக்குங்க. உள்ளே போனால் அப்படியே வாய் பிளந்து பார்ப்பீங்க. காலையில் போனால் அதை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. பார்த்து பாரு, நமக்கு சாயந்தரம் ஆகுறது தெரியாது. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குது. மனசுக்கும் ரொம்ப இதமாக இருக்குங்க. இப்போ வாங்க அந்த பேருந்து நிலையத்துக்குள்ளே போய் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு பஸ்ஸு பஸ்ஸோட அந்த டெர்மினலுங்க. அதுக்கு முன்னாடி என்ட்ரன்ஸில் வந்து ஒரு பெரிய குத்து விளக்கு நுழைவாயிலில் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த குத்து விளக்கு. இப்போ பஸ் ஸ்டாண்டு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குதுங்க. செமையாக இருக்குல்ல. ஃபாரின் கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியே இருக்குங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே மேல்தளம் போகிறதுக்கு மேல்தளம் போகணும், கீழ்த்தளம் கீழே வரணும் அப்படின்னா எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட்டு இருக்குது. அதில் அதன் மூலம் வந்து நம்ம மேலே போகலாம் வரலாம். நம்ம வந்து கால் வலிக்க படி ஏற வேண்டிய அவசியமும் இல்லை. மேலே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வடிவமைச்சிருக்காங்க. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. சுத் சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த உட்சுவரெல்லாம் பாருங்கள், கலைநயத்தோட ஓவியம்லாம் வரைஞ்சிருக்காங்க. அலங்கார செடிகள் பூக்கள்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. கலைஞர் சிலை வச்சுருக்காங்க பாருங்கள். பேருந்து நிலையத்துக்கு வரும் தாய்மார்கள் வந்து குழந்தைகளுக்கு வந்து பால் ஊட்டணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதுக்கு வந்து வசதி செஞ்சு வச்சுருக்காங்க. இந்த பாருங்கள், இது பால் ஊட்டுற அந்த அறையினுடைய நுழைவாயில். இது உள்ளே போனோம்னா தனித்தனி அறை இருக்குது பாருங்கள். உள்ளே வந்து சேரெல்லாம் உட்காந்து பால் கொடுக்கறதுக்கு சேரெல்லாம் போட்டிருக்காங்க. எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. எங்கே பார்த்தாலும் மலர்களால் வந்து அலங்கரிச்சிருக்காங்க பாருங்கள். இது என்ன தெரியுமா? இலவச hospital உங்க. திடீர்னு யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா முதலுதவி செய்வதற்காக இலவசமாக மருத்துவம் மருத்துவம் பார்ப்பாங்க. அதனால் எதுக்குமே பயப்பட வேண்டாங்க.
அங்கே படுக்கிறதுக்கான படுக்கை வசதி கூட இருக்குதுங்க. இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா அங்கே கொஞ்சம் நேரம் படுத்திருந்துட்டு வரலாங்க. எல்லா பக்கமும் எஸ்கலேட்டர் இருக்குங்க. கஷ்டப்பட்டு மேலே கீழே நடந்து போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒவ்வொரு டெர்மினலுக்கும் போகணும், உள்ளே போகணுன்னா அது போகிறதுக்கு உங்களுக்கு இலவசமாக சின்ன ஊர்தி இருக்குதுங்க. அதில் சின்ன வண்டி மாதிரி வேன் மாதிரி இருக்குதுங்க. அதில் நீங்கள் விரும்பிய எந்த பஸ் பஸ்ஸுக்கு போகணுமோ அந்த இடத்துக்கு இந்த ஊர்தியில் ஏறி போய் இறங்கிக்கலாங்க. இது என்ன தெரியுமா? கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. இப்போ உங்கள் ஃபோனில் சார்ஜ் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்போது இங்கே சார்ஜிங் ஸ்டேஷன் அப்படின்னு வச்சுருக்காங்க. நீங்கள் உங்கள் ஃபோனில் சார்ஜ் போட்டுக்கலாம். Park பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த park சுற்றவே ஒரு நாள் போதாது. பேருந்து நிலையத்துக்கு உள்ளே போனதும் எந்தெந்த தளம், அதாவது ஃப்ளோர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்து லிஃப்ட்டில் போகலாம். இந்த படுக்கை வசதி யாருக்கு தெரியுமா? இங்கே இருக்குது பாருங்கள் படுக்கை வசதி. இந்த படுக்கை வசதி யாருக்கு தெரியுமா? பயணிகளுக்கு தாங்க. அட நம்மளுக்கு தாங்க. இரவு பகல சென்னை மக்கள் ஓடிக்கிட்டே இருக்காங்கல்ல, எங்கே வேணாலும் போகலாங்க வரலாம். இப்போ நைட்டு நேரத்தில் போகணும் வரணும். சப்போஸ் போயிட்டு நம்ம பஸ்ஸுக்கு போயிட்டு பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த நேரத்தில் அந்த ப பஸ் ஸ்டாண்டில் வந்து பாதுகாப்பாக வந்து அங்கே பெட்டெல்லாம் வச்சுருக்காங்க, படுத்துக்கலாம். பேருந்து நிலையத்துக்கு வரவங்க பேருந்தை விட்டுட்டா இல்லை ரொம்ப நேரம் காத்திருக்கணும் அப்படின்னா இங்கே வந்து இந்த பெட்டில் படுத்துக்கிடலாம். அதுவும் இல்லைங்க, இப்போ டிரைவர் கண்டக்டர்லாம் நைட்டு நேரத்தில் வண்டி ஓட்டுறாங்க, அவங்களுக்கு டயர்டாக இருக்கும், அவங்களும் வந்து இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். இது என்ன தெரியுமா? இதுதான் பேருந்து நிலையத்துக்கு உள்ளே சுத்தம் செய்யக்கூடிய வண்டி. இது பத்து பேர் செய்யக்கூடிய ஒரு வேலையை இந்த ஒரு வண்டி செய்யும். அப்போ எப்போதும் வந்து பேருந்து நிலையம் வந்து சுத்தமாக இருக்கும். இப்போ பேருந்து நிலையம் சுத்தமாக இருக்கிறதுக்கு அந்த வண்டி போட்டிருக்காங்க. ஆனாலும் நம்மளும் வந்து போகிறவங்க வரவங்க அங்கங்கே பேப்பரை சாப்பிட்டுட்டு போடாமல் பண்ணாமல் அங்கங்கே டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க. க எடுத்துக்கிட்டு போய் அங்கே கொண்டு போய் போடணும். ஒத்துழைச்சோம்னா இன்னும் அந்த பேருந்து நிலையம் வந்து எப்படி வந்து அழகாக இருக்கோ அதே மாதிரி கடைசி வரைக்கும் அழகாக இருக்குங்க. பஸ்ஸு டெர்மினலில் பஸ்ஸு நிற்கிற அழகாக பாருங்கள். இது என்ன தெரியுமா? இரு சக்கர வாகனம், நான்கு சக்கர வாகனம் நிறுத்தும் இடமுங்க. கீழே மேலே எல்லாமே வாகனம் நிறுத்துகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இது வந்து தகவல் தகவல் பலகை. இங்கே போய் வந்து எந்தெந்த பஸ்ஸு எங்கே போகும், எந்த ஃப்ளோரில் நிற்கி, எங்கே இந்த ப்ளா பிளாட்ஃபார்மில் நிற்கிது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இது பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போகக்கூடிய வழியெல்லாம் இந்த தகவல் பலகையில் இருக்குதுங்க. உண்மையிலே ரொம்ப அழகாக இருக்குதுங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பார்க்கணும் அப்படின்னா ஒரு முறை சென்னை வாங்க. சென்னை வந்து இந்த பஸ் ஸ்டாண்டை பார்த்துட்டு போங்க. அதுவே ஒரு அழகாக இருக்குது. நன்றி. இந்த சேனல் பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.